நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இதுவரை நமது வேலை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த சேனலை வந்து ஷேர் பண்ணிடுங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா யூடியூப்பில் நிறைய சேனல் வந்துருச்சு. ஒரு சில சேனல் மட்டும்தான் சேவை மனப்பான்மையோட உங்களுக்கு உண்மையான தகவலை வந்து கொடுக்குறாங்க. அதில் நம்ம சேனலும் ஒரு சேனல். தொடர்ந்து இந்த சேனலை பாருங்கள். கண்டிப்பாக எக்ஸாம்லாம் அப்ளை பண்ணுங்கள். நிச்சயம் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து வேலை கிடைக்கும். நம்ம சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா department of government of litigation டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீடியோ வந்து போட்டிருந்தோம். அதை நிறைய பேர் வந்து பார்த்துருந்தீங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 16 போஸ்டிங் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை மற்றும் மதுரையில் உள்ள வழக்காடல் துறைக்கு வந்து ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் போஸ்ட் வந்து கேட்டிருந்தாங்க. இதோட பணியிடங்கள் வந்து கூடுறதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமாக வந்து இருக்குது. நீங்கள் நிறைய பேர் வந்து இந்த ஃபார்மேட்டில் அப்ளிகேஷன் வந்து எழுதி போட்டிருப்பீங்க. நம்மளும் வந்து நிறைய பேருக்கு வந்து அப்ளிகேஷன் வந்து ரெடி பண்ணி கொடுத்தோம். அதை வச்சு நிறைய பேர் வந்து அப்ளை பண்ணீங்க. எந்த எக்ஸாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கூடிய விரைவில் இதுக்கான நேர்முக தேர்வுலாம் உங்களுக்கு சீக்கிரம் வச்சுருவாங்க. அதனால் என்ன பண்ணலாம், எப்படி இதெல்லாம் இருக்கும், எந்த மாதிரிலாம் கொஷின்ஸ் கேட்பாங்க அப்படின்ட்டு நிறைய பேர் இருப்பீங்க. அதனால் இதுக்கு எந்த விதமான கட்டணங்கள் எதுவுமே கிடையாது. கிளாஸ்க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஒரு நீங்கள் இந்த கிளாஸில் கலந்துக்கிறணும் அப்படின்னா முன்னாடியே நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணிடுங்க. கீழே வந்து ஒரு வாட்ஸ்அப் சேனல் குரூப் வந்து க்ரியேட் பண்ணிடுவோம். அது மூலமாக நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? நீங்கள் மெசேஜ் பண்ணால் மட்டும்தான் நான் அதை வந்து உங்களுக்கு வந்து அந்த குரூப் வந்து உங்களுக்கு நான் லிங்க் வந்து கொடுக்க முடியும். 14/8/2025 கடைசியாக நீங்கள் வந்து அப்ளிகேஷன் வந்து அனுப்பியிருப்பீங்க. நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா ஏடி கார்டு வச்சு அனுப்பியிருப்பீங்க. சரிங்களா? போஸ்ட் ஆஃபீஸ் மூலமாக ஏடி கார்டு வந்து அனுப்பியிருப்பீங்க. அந்த ஏடி கார்டு போய் அங்கேருந்து இந்த மாதிரி சைன் பண்ணி என்ன செஞ்சுட்டாங்க அப்படின்னா திரும்பி உங்கள் வீட்டு அட்ரஸ்க்கே வந்து அனுப்பியிருப்பாங்க. அப்படின்னா உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து அங்கே போய் கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக சேர்ந்துருச்சு அப்படின்னு ஒரு அர்த்தம். சார் நான் ஏடி கார்டு அனுப்பலை அப்படின்னா இந்த மாதிரி ஸ்பீடு போஸ்ட்டோ ரிஜிஸ்டர் போஸ்ட்டோ இந்த மாதிரி அனுப்பியிருப்பீங்க. இந்த மாதிரி அனுப்பியிருந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ரிசிப்ட் வந்து உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. அது மேலே வந்து ஒரு நம்பர் இருக்கும், ட்ராக் நம்பர்னு இருக்கும். அது நீங்கள் மொபைல்லே ஸ்பீடு போஸ்ட்டு வந்து ட்ராக்கு போஸ்ட் ஆஃபீஸ்க்குள்ளே அடிச்சிங்கன்னா வந்துடும். அதில் இந்த மேலே உள்ள அந்த நிறைய டிஜிட் நம்பரை வந்து நீங்கள் என்ட்ரு பண்ணி ஓகே கொடுத்தீங்கன்னா உங்களோட அப்ளிகேஷன் அங்கே போய் ரீச் ஆயிடுச்சா இல்லையா அப்படிங்கிறத உங்களுக்கு மெசேஜில் காமிச்சிருக்கோம். அதுமாதிரி நிறைய பேர் மொபைல் நம்பர் கொடுத்துருப்பீங்க. அந்த மொபைல் நம்பர் கொடுத்துருந்தீங்கன்னா அந்த போஸ்ட் வந்து அங்கே சேர்ந்த உடனே உங்களுக்கு டெலிவரி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி, சென்ட் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி மெசேஜ் வந்து கிடச்சிருக்கும்.
நீங்கள் சாதாரண போஸ்டிங்கில் அனுப்பியிருந்தீங்கன்னா, அதை முன்கூட்டியே அனுப்பியிருந்தீங்கன்னா அந்த தபால் போய் சேர்ந்துருக்கும். நீங்கள் ஒரு நாளுக்கு முன்னாடி அனுப்பியிருந்தீங்க அப்படின்னா, இல்லை கொரியரில் அனுப்பியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களோட அப்ளிகேஷன் வந்து அவங்க வந்து ரிஜெக்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமாக வந்து இருக்கும். சரி, இந்த ஸ்பீடு போஸ்ட்லேயும் குறிப்பிட்ட காலத்துக்குள்ள ஸ்பீடு போஸ்ட்லேயும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அக்னாலஜ்மெண்ட் கார்டு வச்சு அனுப்பினவங்க வந்து கன்ஃபார்மாக உங்கள் தபால் அங்கே போயிருக்கும். அதனால் நீங்கள் இப்போ இருந்தே இந்த நேர்முக தேர்வுக்கு வந்து உங்களை தயார்படுத்திக்கிட்டால் மட்டும்தான் கண்டிப்பாக அந்த எக்ஸாமில் நீங்கள் பாஸ் பண்ண முடியும். ஃபேக் சேனலில் சொல்கிறாங்க 5000 6000 ஃபீஸ் அந்த மாதிரி கட்டி ஏமாற வேண்டாம். தயவுசெய்து முற்றிலும் ஃப்ரீயாகவே நம்ம எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு நிறைய பேர் தயவுசெய்து ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் இந்த இதில் சக்ஸஸ்ஃபுல்லாக செலக்ட் ஆயிடலாம். சரிங்களா? அந்த ஃப்ரீ கிளாஸ் ஜாயின் பண்ணோம் அப்படின்னா கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் வழக்காடல் துறை இலவச வகுப்பு உங்களுடைய பேர் மாவட்டம் அப்படிங்கிறத டைப் பண்ணி நீங்கள் சென்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு வாட்ஸ்அப் சேனல் லிங்க் வந்து அனுப்புவோம். அதில் வந்து நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். தொடர்ந்து சேனலை பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்களுக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள். நன்றி.